Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது எனக்கு வந்த சாரீ ஆர்டர் தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 சாரீ ஆர்டர் வந்துருந்தது இந்த வாரத்தில். அதில் வந்து 4 சாரீ வந்து ஒரே மாதிரி கலர், ஒரே டிசைன். ஒரு சாரீ மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த 4 சாரீ வந்து எனக்கு தெரிஞ்ச மேடம், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மேடம் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு சாரீ வந்து என் ஃப்ரெண்டு வந்து சென்னையிலேருந்து போட்டிருந்தாங்க. இந்த இதில் ஃபஸ்ட்டு தெரியுதுல அந்த க்ரீன் மட்டும் என் ஃப்ரெண்டு போட்டிருந்தது. மீதி 4மே வந்து இங்கே தெரிஞ்ச மேடம் தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது நார்மலாக இப்போது நான் வந்து காமிக்கிறதை விட, ஃபோனில் வந்து காமிக்கிறதை விட டைரெக்டாக ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. இந்த எல்லோ கலர் சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த மேடமே உண்மையிலே ஆச்சரியப்பட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை மேடம் இவ்வளோ அழகாக வரும் அப்படின்னாங்க. அவ்வளோ அருமையாக வந்துருந்தது. அதாவது நார்மலாக வந்து நம்ம ஆன்லைனில் வந்து சாரீ வாங்கும்போது ஒரு 5% வந்து டவுனாக தான் வரும். நான் எப்போவுமே அதனால் என் கஸ்டமர்கிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லிடுறேன், ஒரு 5% கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் மேடம். கலர் வந்து அதாவது எல்லாருமே லைட்டை ஃபோக்கஸ் பண்ணி, லைட்டை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி தான் சாரியை வந்து காமிப்பாங்க. அது வந்து அந்த லைட்டு வெளிச்சத்தில் நல்லா தக தகன்னு பார்க்க அழகாக இருக்கும். நம்ம டேரெக்டாக வரும்போது கொஞ்சம் டல்லாயிரும். ஆனால் இந்த சாரீ வந்து நம்ம காமிச்சதை விட நம்மளுக்குமே இவங்க வீடியோ எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்த்ததை விட டேரெக்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது வந்து பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி மைல்டாக சாண்டல் கலர் மாதிரி டிசைன், அதாவது ஃப்ளவர் லீஃப் மாதிரி டிசைன் கொடுத்து அந்த சாரீ பாருங்கள். அப்புறம் பார்டர், பெரிய பார்டர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த துணி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்ட்டி வேர்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா கிராண்டாகவும் இருந்தது சாரீ. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் முந்தானை. இது ஃபுல்லுமே அந்த ஜரி ஒர்க்கு தான் வச்சுருந்தாங்க. இது வந்து பனாரசி டிஷ்யூ சில்க், அதாவது டிஷ்யூ ஜால் டிசைன் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி டிசைன் தான் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதில் வந்து ப்ளவுஸும் வந்து இந்த முந்தானை மாதிரியே தான் வரும். ப்ளவுஸும் அதே மாதிரி அந்த பெரிய பார்டர் வச்சு கையில் வந்து நம்ம தைக்கணுன்னா தைச்சிக்கலாம். உண்மையிலே டைரெக்டாக ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. என் ஃபோனில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் காமிக்குது. டைரெக்டாக இன்னும் அழகாக இருந்தது. இதை பார்த்துட்டு அந்த மேம் வந்து 4 சாரீ ஆர்டர் போட்டாங்க. ரெண்டாவது ஒரு சாரீ நம்மளுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க அவங்க. அது வரும்போது கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என் ஃப்ரெண்டு வாங்கின சாரீ தான். அது வந்து ஒரு மாதிரி க்ரீன் மாதிரியும் இருக்கும், ஒரு மாதிரி ப்ளூ ஷேடும் தெரியும். நல்லா அந்த சாரியுமே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க.
இந்த சாரீ நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Banaras cotton tissue crushed saree அப்படின்னு போட்டிருந்தது. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இதில் என்ன அப்படின்னாச்சுன்னா, அந்த முதல்ல வாங்கின 4 சாரியும் பார்த்துட்டு அந்த மேடம் இன்னொரு சாரீ ஆர்டர் போட்டிருந்தாங்க. என் ஃப்ரெண்டு இந்த சாரியை பார்த்துட்டு இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ட்டு இன்னொரு சாரீ ஆர்டர் போட்டிருக்காங்க. இது வந்து ஓரத்தில் வந்து அந்த க்ரீன் கலரில் வந்து பார்டர் இருந்த மாதிரி இருக்கா. இனிமேல் வந்து அவங்க சிஸ்டருக்கு தான் இன்னொன்று ஆர்டர் போட்டிருக்காங்க. ப்ளூ சாரீ வந்து ஒன்று அந்த பார்டர் வந்து வருத மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுவும் நான் வரும்போது காமிக்கிறேன். இதுலேயும் வந்து முந்தானை வந்து அந்த மாதிரி தான் ஜரி ஒர்க்கு கொடுத்து, அதேமாதிரி ப்ளவுஸும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா சைனிங்காக, அதாவது டபுள் ஷேடு தெரியுற மாதிரி இருந்தது இதில். அதாவது க்ரீனும் லைட் ப்ளூவும் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மாங்காய் டிசைன் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு வாங்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு பிரபா அப்படின்னாங்க. மொத்தத்தில் இந்த சாரியும் ஒன்று ஆர்டர் வந்திருக்கு, அந்த சாரியும் ஒன்று ஆர்டர் வந்திருக்கு. அதுவும் 2 சாரியும் வந்த உடனே நான் உங்களுக்கு அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி சாரீ எதுவும் வேணும் அப்படின்னா, அதில் உள்ள ப்ரைஸ் டீட்டெயில் எதுவும் வேணும்னா மேலே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இவ்வளோதாங்க. எந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.